காலையில் என்னென்னா அவல் உப்புமா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அவல் எடுத்துகிட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிடுங்க, கழுவி கீழே ஊற்றிடுங்க. அப் கொஞ்சம் அழ நமக்கு எப்படியும் எப்படி தான் இருந்தாலும் கடையிலேருந்து வாங்கினாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதை கழுவி எடுத்துருங்க. அந்த தண்ணியே போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன பண்ணுங்கள், அதை அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டு, காஞ்ச மிளகா, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரிஞ்சு வச்சுக்கோங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. சிலர் என்ன பண்ணாங்க, க கடலைப்பருப்பு போடுறதுக்கு பதிலாக வேர்க்கடலையே என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. அப்படியும் போடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்புமா செய்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு அதை இது பண்ணிவிட்டு கா காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா உப்புமா தாளிக்கிற மாதிரி தான் இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் அந்த வெங்காயத்துலேயே லைட்டாக என்ன பண்ணுங்கள், மஞ்சள் தூள் கொஞ்சம், அந்த கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன கொஞ்சம் போதும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, இந்த அவல் ஊறி இருக்கும் ஆல்ரெடி, அதை ஒரு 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 மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா அப்படியே ஊறிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை அந்த கழுவிட்டு வச்சு வடித்து வச்ச தண்ணியே போதும், வேறு தண்ணியெலாம் வேண்டாம். அதை என்ன பண்ணுங்கள், திருப்பி இதில் எடுத்து போட்டு நல்லா உப்புமா செய்கிற மாதிரி தான் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இப்படி வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், லெமன் நம்ம கட்டி கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதில் கையில் கொஞ்சம் புழிஞ்சிட்டு அந்த அந்த கொட்டையை அந்த விதையை எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு ட்ராப்பு அப்படி இப்படி அதில் இது பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் அவல் உப்புமா, வேறு ஒன்றும் இல்லை. இதில் தேங்காய் போடணுன்னா போடலாம், சிலர் தேங்காய் போட்டு சாப்பிடுவாங்க. தேங்காய் வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. உப்பும் என்ன பண்ணுங்கள், நம்ம இந்த அவல் போட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், லைட்டாக உப்பும் போட்டுக்கோங்க. தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.